வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். வானிலை அமைப்பு: வடக்கு ஆந்திரா, ஒடிசா, சத்தீஸ்கரை இணைக்கும் விதமாக காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி பயணிக்கும் பொழுது மேலும் ஒரு நிகழ்வு, ஒரு காற்று சுழற்சி ஒடிசாவில் நிலை கொண்டிருக்கும். அந்த நிகழ்வும் சற்று தீவிரமடைந்து ஆகஸ்ட் 18ஆம் தேதிக்கு பிறகு மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகா இந்த மாநிலங்களை விட கோவா, மகாராஷ்டிரா, குஜராத் இந்த மாநிலங்களுக்கு சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் வடக்கு ஆந்திரா, தெலுங்கானா, ஒடிசா, சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசம், மேற்கு வங்கம் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. நிகழ்வு மேற்கே செல்ல செல்ல டெல்லி, மேலும் ராஜஸ்தான், குஜராத், பஞ்சாப் இந்த மாநிலங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை படிப்படியாக தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்களை பொறுத்தவரை உள் மாநிலங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாநிலங்களுக்கும் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருந்தாலும் கேரளா, கர்நாடகாவுக்கு சீராகவே தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்சம் கனமழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருந்தாலும் ஆகஸ்ட் 18ஆம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவநிலை மேலும் தீவிரம் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இப்போது தீவிரமடையும் மழை ஆகஸ்ட் 18ஆம் தேதிக்கு பிறகு தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. மீண்டும் ஒரு பரவலான மழைப்பொழிவு என்பது ஆகஸ்ட் 25ஆம் தேதிக்கு பிறகு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் இப்போது வெப்பச்சலன மழை ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் வரும் நாட்கள் ஆகஸ்ட் 18ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெப்பச்சலன மழை என்பது பெரும்பாலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே ஆகஸ்ட் 18ஆம் தேதிக்கு பிறகு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஒரு பரவலான மழைப்பொழிவு என்பது ஆகஸ்ட் 26ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்கள் வெயிலும் படிப்படியாக சற்று அதிகரிக்க வாய்ப்புள்ளது ஆகஸ்ட் 18ஆம் தேதிக்கு பிறகு. இன்று ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமை தமிழகத்தை பொறுத்தவரை பரவலான மழைப்பொழிவாக வெப்பச்சலன மழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. அதேவேளையில் தென்மேற்கு பருவமழை கணவாய் பகுதிகளுக்கு முன்னேறி வந்து லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. இன்று கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை கன்னியாகுமரி மாவட்டத்தில் எப்போது வேண்டுமானாலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு பகுதி மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியும் சற்று முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை திருநெல்வேலி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகள் கனமழையாகவும் அதே வேளையில் திருநெல்வேலி மேற்கு பகுதி, திருநெல்வேலி மாநகரம் வரை சாரல் மழை எட்டி பிடிக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு பகுதியை பொறுத்தவரை பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை திருநெல்வேலி கிழக்கு பகுதியை பொறுத்தவரை. அதேபோல் தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. ஆனால் தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை தென்காசி மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகள் கனமழையாகவும், அதே வேளையில் தென்காசி, புளியங்குடி, கடையநல்லூர் இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் சுரண்டை, ஆலங்குளம், சங்கரன்கோவில் இந்த இடங்களுக்கும் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான முதல் மிதமான மழை சாரல் மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை விருதுநகர் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாகவும், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், வத்ராயிருப்பு இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதற்கு கிழக்கு பகுதி பெரிய அளவில் மழை கிடைக்க வாய்ப்பில்லை. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை பெரும்பாலும் சாத்தூர், விருதுநகர், அருப்புக்கோட்டை இந்த சுற்று வட்டாரங்களுக்கு வெப்பச்சலன மழை ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ராமநாதபுரம், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல் கிழக்கு பகுதி இந்த இடங்களில் இன்று ஆங்காங்கே அங்கே வெப்பச்சலன மழை மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் மேற்கு பகுதி கனமழையாகவும், தேனி, போடி நாயக்கனூர் இந்த இடங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை முன்னேறி வந்து லேசான முதல் மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை திண்டுக்கல் மாவட்டத்தில் மேற்கு பகுதி கனமழையாகவும் கிழக்கு பகுதி வெப்பச்சலன மழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாநகரம் கிழக்கு பகுதி ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை, கோயம்புத்தூர் மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கெல்லாம் கனமழையாக கிடைத்தாலும் பொள்ளாச்சிக்கு லேசான மிதமான மழை எப்போது வேணுமானாலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்களுக்கும் முன்னேறி வந்து லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தாராபுரத்தை பொறுத்தவரை பெரும்பாலும் காற்று மட்டுமே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி லேசாக முன்னேறி வந்தாலும் லேசான தூறல் மட்டுமே எதிர்பார்க்கலாம். பெரிய மழை கிடைக்க வாய்ப்பில்லை தாராபுரத்தை பொறுத்தவரை. கோயம்புத்தூர் மாநகரத்துக்கும் மேற்கு பகுதி எப்போது வேணுமானாலும் சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு பகுதியை பொறுத்தவரை காரமடை, அன்னூர் சுற்று வட்டாரங்களுக்கு லேசான மிதமான மழையாக அங்கங்கே அங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. எப்போது வேணுமானாலும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது நீலகிரி மாவட்டத்தை பொறுத்தவரை. திருப்பூர், ஈரோடு இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்கள் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி இந்த மாவட்டங்களுக்கும் இன்று லேசான முதல் மிதமான மழை ஆங்காங்கே ஆங்காங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று மத்திய மாவட்டங்களை பொறுத்தவரை மத்திய மாவட்டங்கள் திருச்சி கிழக்கு பகுதி ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழையாக ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கரூர் மாவட்டத்தை பொறுத்தவரை கரூர் மாவட்டத்தில் பெரும்பாலும் வடக்கு பகுதி ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்கும் என்றும், எதிர்பார்க்கப்படுகிறது. நாமக்கல் மாவட்டத்தில் இன்று ஆங்காங்கே அங்கங்கே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. டெல்டா மாவட்டங்களை பொறுத்தவரை தஞ்சாவூருக்கு இன்று ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் திருவாரூர், நாகப்பட்டினம் வடக்கு பகுதி ஓரிரு இடங்களில் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மயிலாடுதுறை, சீர்காழி, கும்பகோணம், நெய்வேலி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று ஆங்காங்கே அங்கங்கே மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. காரைக்கால், புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கும் இன்று ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கும் ஓரிரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கூடுதலான பரப்பு என்பது சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று சற்று கூடுதலான பரப்பில் இங்கு ஓரிரு இடங்களில் கனமழையாகவும் பெரும்பாலான இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவாக வெப்பச்சலனம் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கனமழையாகவும் கணவாய் பகுதிகளுக்கு முன்னேறி வந்து சாரல் மழையாகவும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மேற்கு பகுதி சாரல் மழை லேசான மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை இன்று சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 15ஆம் தேதி வெள்ளிக்கிழமையை பொறுத்தவரை நாளை ஆகஸ்ட் 16ஆம் தேதி தென்மேற்கு பருவமழை சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் கணவாய் பகுதிகளுக்கும் லேசான சாரல் மழை கிடைக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை சற்று முன்னேறி வர வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை என்பது நாளை ஆங்காங்கே அங்கங்கே தென் மாவட்டங்கள் உள்பகுதி, அதே வேளையில் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே அங்கங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கு கிழக்கு பகுதி ஆங்காங்கே அங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 16ஆம் தேதியை பொறுத்தவரை ஆகஸ்ட் 17, 18 தேதிகளில் தமிழகத்தில் ஆங்காங்கே வெப்பச்சலன மழை தொடர்ந்தாலும் ஆகஸ்ட் 19ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் வெப்பச்சலன தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் புதுச்சேரிக்கு வடக்குள்ள மாவட்டங்கள், வேலூர், காஞ்சிபுரம் அதற்கு கிழக்குள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்கும் அளவுக்கு தமிழகத்தில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே ஆகஸ்ட் 19ஆம் தேதியிலிருந்து மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டுமே ஆங்காங்கே அங்கங்கே மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் கேரளாவிலும் வெப்பச்சலனம், அதாவது தென்மேற்கு பருவமழை சீராக கிடைக்க வாய்ப்புள்ளது. மாலை நேரங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென்மேற்கு பருவமழை தமிழகத்திலும் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்கு பிறகு மேற்கு வங்கத்தில் அடுத்தடுத்த வளிமண்டல சுழற்சி உருவாகும் என்பதால் பெரிய அளவில் தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடைய வாய்ப்பில்லை, தீவிரம் குறைந்தே காணப்படும் கேரளா, கர்நாடகா. ஆனால் பெரும்பாலும் மகாராஷ்டிரா, கோவா, குஜராத் மேலும் உள் மாநிலங்களுக்கும் தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து சற்று தீவிரமாகவே இருக்க வாய்ப்புள்ளது. வடமேற்கு காற்று நேரடியாக கோவா, குஜராத், மகாராஷ்டிரா வழியாக உள் மாநிலங்கள் வழியாக கிழக்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தென்மேற்கு பருவமழை வட மாநிலங்களுக்கு மட்டுமே சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது ஆகஸ்ட் 18ஆம் தேதிக்கு பிறகு. மேலும் ஆகஸ்ட் 20ஆம் தேதிக்கு பிறகு ஒரு வளிமண்டல சுழற்சியும், 23ஆம் தேதிக்கு பிறகு மேலும் ஒரு வளிமண்டல சுழற்சி மேற்கு வங்கம் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 25ஆம் தேதிக்கு வரும் நிகழ்வு சற்று தீவிரமடையும் என்பதால் மீண்டும் தென்மேற்கு பருவமழை ஆகஸ்ட் 26ஆம் தேதிக்கு பிறகு நள்ளிரவிலிருந்து படிப்படியாக தீவிரமடையும். ஆகஸ்ட் 27, 28, 29 தேதிகளில் தென்மேற்கு பருவமழை மீண்டும் கேரளா, கர்நாடகாவில் தீவிரமடையும். அப்போது தமிழகத்திலும் வெப்பச்சலன ஆகஸ்ட் 26ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக தீவிரமடையும். ஆகஸ்ட் 26ஐ விட ஆகஸ்ட் 27, 28, 29 தேதிகள் மீண்டும் தமிழகத்தில் பரவலான வெப்பச்சலன கிடைக்க வாய்ப்புள்ளது. காற்று பகுதியை தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு வெப்பச்சலன படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஆகஸ்ட் 29ஆம் தேதிக்கு பிறகு மேலும் ஒரு நிகழ்வு வடகிழக்கு வங்கக்கடலில் சற்று தீவிரமடைந்து மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை சீராக தொடர வாய்ப்புள்ளது. தமிழகத்திலும் வெப்பச்சலன தொடர்ந்து நீடிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செப்டம்பர் முதல் வாரத்திலும் மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன். தமிழகத்தை பொறுத்தவரை இப்போது வெப்பச்சலன சற்று பரப்பில் கூடுதலான இடங்களில் மழை கிடைத்தாலும், காற்றுப்பகுதி தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு மழை கிடைத்தாலும் ஆகஸ்ட் 17ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெப்பச்சலன தீவிரம் குறைய வாய்ப்புள்ளது. சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே வெப்பச்சலன கிடைக்கும் அளவுக்கு குறைவான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் ஒரு பரவலான மழைப்பொழிவு என்பது ஆகஸ்ட் 26ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக தமிழகத்தில் வெப்பச்சலன மழை அதிகரிக்கும். ஆனால் காற்று பகுதிக்கு முன்னேறி வர வாய்ப்பில்லை. வெப்பச்சலன மழை என்பது தென்மேற்கு பருவமழை இப்போது காற்று பகுதிக்கு லேசான சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தீவிரமடைந்தாலும் ஆகஸ்ட் 17ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்து மீண்டும் ஆகஸ்ட் 26ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். அப்போது காற்று பகுதிக்கு முன்னேறி வந்து சாரல் மழை கொடுக்கும் அளவுக்கு தென்மேற்கு பருவமழை தீவிரமடையும். வங்கக்கடலில் இப்போது இருக்கும் நிகழ்வு அடுத்தடுத்த நிகழ்வு ஒடிசாவில் நிலை கொண்டிருந்தாலும் வரும் நாட்கள் மேற்கு வங்கத்துக்கு அடுத்தடுத்த நிகழ்வு வளிமண்டல சுழற்சி வர இருக்கிறது. அதிலும் ஆகஸ்ட் 25ஆம் தேதிக்கு பிறகு வரும் நிகழ்வு சற்று தீவிரமடைய வாய்ப்புள்ளது. மேலும் ஆகஸ்ட் 29ஆம் தேதிக்கு பிறகு மேலும் ஒரு நிகழ்வு தீவிரமடைந்து மேற்கு வங்கம் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க என்பதால் வரும் நாட்கள் ஆகஸ்ட் 26ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தென்மேற்கு பருவமழை கேரளா, கர்நாடகாவில் தீவிரமடையும். அப்போதும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு முன்னேறி வந்து சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெப்பச்சலன மழை என்பது காற்றுப் பகுதியை தவிர்த்து மற்ற மாவட்டங்களுக்கு ஆகஸ்ட் 26ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தீவிரமடைந்து ஒரு பரவலான மழைப்பொழிவாக வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வெயிலும் வரும் நாட்கள் இப்போது சற்று வெயிலின் தாக்கம் குறைந்திருந்தாலும் வரும் நாட்கள் ஆகஸ்ட் 18ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக வெயிலும் அதிகரிக்கும். தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே வெயில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகபட்சம் 37 டிகிரி செல்சியஸ் வரை வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இப்போதைக்கு காற்றின் வேகம் கணவாய் பகுதிகளில் காற்றின் வேகம் சற்று அதிகரித்து காணப்படும். ஆகஸ்ட் 18ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் கணவாய் பகுதியில் சற்று குறைந்து காணப்படும். அதே வேளையில் வங்கக்கடல், மன்னார் வளைகுடா, குமரிக்கடலிலும் இப்போதைக்கு காற்றின் வேகம் அதிகரித்திருந்தாலும் வரும் நாட்கள் காற்றின் வேகம் குறைந்து மீண்டும் ஆகஸ்ட் 26ஆம் தேதிக்கு பிறகு காற்றின் வேகம் படிப்படியாக அதிகரிக்கும். மீனவர்களுக்கு மீன்பிடிக்க மாலை நேரங்களில் சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.